ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
இணைச்சட்டம் இருபத்தி எட்டு பனிரெண்டு. தக்க காலத்தில் உன் நிலத்திற்கு மழை கொடுக்கவும் அதனால் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆஸ்தி வழங்கவும் தம் நன்மைகளின் கருவூலமாகிய வானத்தை ஆண்டவர் உனக்காக திறப்பார். நீ பல்வேறு இனத்தாருக்கும் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய்.
ஆசீர்வதிக்கப்பட்ட என் பிள்ளைகளே, இதோ நான் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அத்துணை ஆசீர்வாதங்களையும் நினைத்து பார்க்கிறேன். அவற்றை ஒரு முறை சொல்லி பார்க்கிறேன். என் பிள்ளைகளுக்கு வளமான எதிர்காலத்தையும் என் பிள்ளைகளாகிய உங்களுக்கு நம்பிக்கையையும் கொடுப்பதற்காக நாம் உங்கள் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறோம். என் அன்பு மக்களே, உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் பெற்றுக்கொள்வதற்குரிய உரிமை பெற்றவர்களாய் நாம் உங்களை பார்க்கிறோம். அதிகாலையில் எழுந்து நமது பாதத்தில் அமர்ந்து நமது குரலை கேட்டு நம்முடைய சித்தத்துக்கு ஏற்ப நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகிறீர்கள். ஆகவே நாம் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் அனைத்தும் திறக்கப்பட்டு இன்று உங்களை வந்து சேருகிறது. நம்புகிறவருக்கு எல்லாம் கைகூடி வரும். நமது கிறிஸ்துவுக்குள் நீங்கள் ஒளிபெற்ற மக்களாய் விளங்குவீர்கள். கிறிஸ்துவின் மீது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையின் வழியாக நீங்கள் நம்மை அன்பு செய்கிறீர்கள். நம்முடைய அன்பினால் நாம் உங்களுக்கு ஆசி வழங்கியிருக்கிறோம். நம்முடைய நிறைவிலிருந்து உங்களுக்கு அருளையும் நலத்தையும் எல்லா நன்மைகளையும் வழங்கித் தருகிறோம்.
திருப்பாடல் பத்தொன்பது ஒன்று இரண்டு வார்த்தைகளை பாருங்கள். வானங்கள் இறைவனின் மாட்சியை வெளிப்படுத்துகின்றன. வான்வழி அவர் தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கிறது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகின்றது. என் அன்பு பிள்ளைகளே, நாம் படைத்த ஒவ்வொன்றும் நாம் குறித்த நேரங்களையும் காலங்களையும் பற்றி தங்களுக்குள்ளே ஒரு தீர்மானம் எடுத்து தொடர்ந்து செயல்படுகிறது. என் அருமை பிள்ளைகளே, நீங்களும் இதோ நம்மை மாட்சிப்படுத்துங்கள், நம்மோடு இணைந்திருங்கள், நம்முடைய வார்த்தைகளின்படி நடங்கள். நாம் உங்களுக்கு ஆசி வழங்கி நன்மைகளால் நிரப்புகிறோம். இதோ வானங்கள் எம்முடைய மாட்சியை வெளிப்படுத்துவது போல உங்கள் வாழ்க்கையில் நாம் உங்களோடு இருக்கிறோம் என்பதை இவ்வுலகுக்கு அறிவித்திடுங்கள். இன்று நாம் உங்களுக்கு ஆசிமழை பொழிகிறோம். இதோ உங்கள் பொருட்டு உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறோம், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம், உங்களுடைய எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிக்கிறோம்.
நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று சொன்ன எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இந்த அதிகாலை வேளை ஆண்டவரே, உம் பாதம் அமர்ந்து செபிக்கிற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றியமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, அந்த காலை வேளையில் கூட ஆண்டவரே, ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஆவியின் அபிஷேகத்தினால் நிரப்புங்க ராஜாவே. அப்பா, அக்கினியின் அபிஷேகத்தினால் நிரப்புங்க ராஜாவே. ஒவ்வொருவரையும் தொடுங்க ராஜாவே. ஆராதனைக்குரியவர் நீதானே ராஜாவே. அப்பா, உம்மை மாட்சி படுத்துகிற ராஜாவே, உம்மை மகிமைப்படுத்துகிற ராஜாவே. அப்பா, உன்னதரே, உயர்ந்தவரே, அடைக்கலமானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜாவே. இஸ்ரவேலின் தந்தையே உம்மை ஆராதிக்கிற ராஜாவே. வாழ்வோரின் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். வாழ்வளிக்கும் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். என்னை நிலைநிறுத்தின தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். மாண்புமிகு இறைவனே உம்மை ஆராதிக்கிறோம். வாழும் இறைவனே உம்மை ஆராதிக்கிறோம். அன்பின் இறைவனே உம்மை ஆராதிக்கிறார் ராஜாவே. ஆம் தகப்பனே, இந்த அதிகாலையில் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றுங்க ராஜாவே. அப்பா ஸ்தோத்தரிக்க.
இருக்கிறப்பா. விண்ணை மண்ணை உண்டாக்கிய தேவன் நீதானே ராஜாவே. இந்த நாளில் கூட ஆண்டவரே ஒரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை நீர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிற ராஜாவே. தக்க காலத்தில் உன் நிலத்திற்கு மழை கொடுக்கவும் அதனால் நீர் மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆசி வழங்கவும் நம் நன்மைகளின் கருவூலமாகிய வானத்தை ஆண்டவர் உனக்காக திறப்பார். நீ பல்வேறு இனத்தாருக்கும் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய் என்று சொன்னீரே ஆண்டவரே. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ராஜாவே உம்முடைய ஆசீர்வாதத்தினால் ஆண்டவரே அப்பா நாங்கள் செய்கிற எல்லா தொழிலும் ஆண்டவரே நிறைவு பெற்று அப்பா ஸ்தோத்தரிக்கிறப்ப எங்களுக்கு தேவையான செல்வத்தையும் பொருளையும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுக்கும் போது ஆண்டவரே நாங்கள் பிறரிடத்தில் கடன் கேட்க மாட்டோம் ராஜாவே. கடன் கொடுக்கிற பிள்ளைகளாக நாங்கள் மாறுவோம் என்று அப்பா நீர் சொன்னீரப்பா. எங்களுக்காக அப்பா அந்த கருவூலமாகிய வானத்தை திறந்து கொடுப்பேன் என்று சொன்னீரப்பா. இந்த நாளில் கூட ஆண்டவரே மழை இல்லாமல் ஆண்டவரே தவித்துக் கொண்டிருக்கிற அப்பா இந்த காலத்தில் ஆண்டவரே மழையை கொடுக்க செய்யப்படுவதற்காக நன்றி செலுத்துற ஆண்டவரே. ஆவியின் மழையை கொடுங்க ராஜாவே, அபிஷேகத்தினால் நிரப்புங்க ராஜாவே. அப்பா எங்கள் உள்ளத்திற்கு தேவையான மழையை கொடுங்க ராஜாவே, எங்கள் தேசத்திற்கு தேவையான மழையை ஆண்டவரே நீர் கட்டளையிட போற கிருபைக்காய் உமக்கு நன்றி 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 செலுத்துகிறப்பா. இன்னுமாய் ஆண்டவரே இணைச்சட்டம் இருபத்தி எட்டில் சொன்னது போல அப்பொழுது பூவுலகில் மக்களை தர அனைவரும் ஆண்டவர் தம் பெயரை உனக்கு வழங்கி இருக்கிறார் என கண்டு உனக்கு அஞ்சுவார். ஆம் தகப்பனே அப்பா உம்மை துதித்து போற்றி புகழ்ந்து நீரே கடவுள் என்று நாங்கள் நினைக்கும் போது ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்திற்கு மேல் ஆசீர்வாதத்தை கொடுப்பீங்க ராஜாவே. அப்பா அந்த ஆபிரகாம் கொடுத்த ஆசீர்வாதத்தை எங்களுக்கு நீர் கொடுக்கும் போது ஆண்டவரே பிற இன மக்கள் கூட ஆண்டவரே இந்த பிள்ளைகள் அப்பா ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதனால் இத்தனை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஆண்டவரே அந்த பிள்ளைகள் அப்பா எங்களை பார்த்து அப்பா உம்மை பின்பற்றக்கூட பிள்ளைகளாக நீர் அவர்களை மாற்றப்படுவதற்காக உமக்கு நன்றி நன்றி செலுத்துறப்பா. இந்த நாளில் கூட அப்பா அந்த கடன் கொடுத்து விட்டு ஆண்டவரே அப்பா அதை திருப்பி வாங்க முடியாமல் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரையும் கரத்திற்குள் ஒப்பு கொடுக்கிற ராஜாவே. அப்பா மனமிறங்கி கடன் கொடுங்கள் என்று சொன்னீரப்பா. ஆனால் கொடுத்த கடனை அப்பா திருப்பி வாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற அப்படி அந்த பிள்ளைகளுக்கு அப்பா அந்த பணத்தை நீர் மீட்டு கொடுக்க போற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா அப்பா எதை பற்றியும் கவலைப்படாமல் ஆண்டவரே வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிங்கப்பா. என் என் தேவனாகிய ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் எதற்கும் அஞ்சவே மாட்டேன் என்று அப்பா ஒவ்வொரு நாளும் உள்ளத்தில் ஆண்டவரே உம்மை துதித்து போற்றி புகழ்கிற பிள்ளைகளாக நீர் மாற்றுங்க ராஜாவே. உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுத்தால் இந்த ஆசைகளெல்லாம் உன்மேல் வந்து விழும் என்று சொல்கிற ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படியும் போது நிச்சயமாகவே எங்களுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் நீர் கொடுப்பீர் என்று இந்த நாளில் கூட அப்பா விசுவசிக்கிறப்பா. அப்பா இந்த நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளை நிறைவாக நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இந்த வேண்டுதலை எங்கள் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.